நல்ல தகப்பனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய இரட்சகரே, எங்களுடைய மீட்பரே, எங்களுக்கு எல்லாம் ஆனவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தை உங்கள் கரத்தில் கொடுக்குறோம். ஆவியானவர் அசைவாடுங்க, ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களோடு இணைக்கப்படுகிற அத்தனை பேரையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதித்து எல்லாவற்றிற்கும் நாங்கள் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. இந்த நாளிலும் எங்களோடு இணைகிற உங்க எல்லாரையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் வாழ்த்துகிறோம், நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. நன்மைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்போ அனுபவிச்சுட்டு வரக்கூடிய சின்ன சின்ன பாடுகளும் கஷ்டங்களும் சீக்கிரமாக உங்களை விட்டு விலக போகுது. உபத்திரவம் எல்லாம் சீக்கிரமாக உங்களை விட்டு விலகி போகும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதற்கும் மிகவும் அதிகமாக நீங்கள் நன்மையை அனுபவிக்க போகிறீங்க. நித்திய கன மகிமை உங்களுக்கு உண்டாக போகிறது. அந்த மகிமையும் அந்த கனமும் எப்படிப்பட்டது அப்படின்னா, அது நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைங்க, சந்ததி சந்ததியாய் நித்திய மகிமையையும் கனத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். இந்த ஆசீர்வாதங்கள் தொடரும் அப்படிங்கிற நன்மையான வார்த்தையை கொண்டு இந்த நாளில் நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். இன்றைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தையை பார்த்துட்டு ஜெபிக்கலாம். உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். இந்த வார்த்தையில காணப்படுகிற ஜீவனும் வல்லமையும் நிச்சயமாய் இந்த நாளில் உங்களை நிரப்போம். இந்த உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஒரு மணவாளனும் ஒரு மணவாட்டியும் பேசிக்கொள்வது போல இருக்கிறது.
இதில் அநேக வெளிச்சம் காணப்படுகிறது. சாலோமன் இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் நிறைய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்போ இந்த மணவாட்டி சொல்கிறா, நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ நேசத்தால் ஒருத்தங்க சோகம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நேசத்தால் நிரப்பப்பட்டவங்களா இருக்கணும். இன்னைக்கு நேசத்தால் எப்படி நிரப்பப்படுவது, இந்த நேசத்தால் நிரப்பப்படுகிறதுனால என்ன நடக்குது, நேசத்தால் சோகமடைவது அப்படின்னா என்னது, அதனால நமக்கு என்ன என்ன நன்மைகளெல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இந்த நாளில் ஜெபிக்க போகிறோம். இப்போ நேசத்தால் நிரம்பணும் அப்படின்னா உன்னதப்பாட்டு ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசரும் இருக்கிறார். இப்போ நிறைய மரங்கள் இருந்தாலும் அந்த கிச்சிலி மரம் எப்படி விசேஷமானதோ, நிறைய பழ மரங்கள் இருந்தாலும் அதில் ஆப்பிள் மரம் எப்படி விசேஷித்ததோ அதே போல் எத்தனை பேர் இருந்தாலும் சரிதான், எத்தனை பேரை நான் பார்த்தாலும் சரிதான், எல்லாரை விட என் நேசர் உயர்ந்தவர் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம நேசத்தால் நிரப்பப்படுவோம். இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் பார்க்குறோம்? நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய கணவர், நம்முடைய பெற்றோர், நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்ம பார்க்குற அத்தனை பேரை விட எல்லாவற்றை விடவும் என் நேசர் பெரியவர், என் நேசர் உயர்ந்தவர், என் நேசர் சிறந்தவர். இந்த காரியம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நேசத்தால் நிரப்பப்படுவது நிச்சயம். இப்போ அந்த நேசத்தால் நிரப்பப்படணும் அப்படின்னா அந்த வசனத்தின் தொடர்ச்சி, உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் தொடர்ச்சி. அது என்ன அப்படின்னா, அதன் நிழலில் வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. அவருடைய அருகாமையை நான் ரொம்ப விரும்புகிறேன். என் நேசரை நான் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. அவருடைய பிரசனத்தில் நான் முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய சமூகத்தில் நான் உட்காருகிறேன். அவர் என்னோடு, நான் அவரோடு, இருதயத்தில் அவரோடு இணைக்கப்பட்டவளாய் நான் அமருகிறேன். இருதயத்தில் என்ன நேசரோடு இணைக்கப்பட்டவனாய் நான் அமருகிறேன் அப்படிங்கிறது தான் அதன் நிழலில் வாஞ்சையாய் உட்காருகிறேன். ஆசையாக நான் தேவ சமூகத்துக்கு வாரேன், ஆசையாக நான் தேச தேவ சமூகத்தில் நான் உட்கார்றேன். இப்போ தேவ சமூகத்தில் நான் உட்கார்ந்துருக்கும் போது நான் வேதத்தை எடுத்து நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். கர்த்தர் என்னோடு பேசுகிறார். அப்போ அந்த வார்த்தையை, என்னோடு பேசுகிற வார்த்தையை நான் ஆமேன் என்று சொல்லி எனக்குள்ள நான் புசிக்க ஆரம்பிக்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்காக எடுத்துக்கொள்கிறேன். அந்த வசனத்தை நான் எடுத்துக்கொள்ளும்போது அது எனக்கு என்னுடைய வாழ்க்கை மதுரமாக இருக்கிறது. அதன் கனி, அந்த வார்த்தையிலிருந்து வெளிப்படுகிற நன்மை என் வாழ்க்கைக்கு மிகுந்த பலனளிக்கிறதா இருக்கிறது. அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ நான் தேவ சமூகத்தில் ஆசையாக உட்கார்றேன்.
இருதயத்துல அவரோடு இணைக்கப்பட்டவளாய் நான் உட்காருகிறேன். அப்ப வேதத்துல இருக்கிற வார்த்தையோடு அவர் என்னோடு பேச ஆரம்பிக்கிறார். அந்த வார்த்தையை நான் எனக்கென்று எடுத்துக்கொள்கிறேன். அவர் என்னை நன்மையினால் நிரப்புகிறார். நான் உட்கார்றதுனால எனக்கு பலன் உண்டாகுது. அந்த பலன் என் வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு அப்படின்ட்டு. அப்ப யாரெல்லாம் தேவ சமூகத்தை நாடி தேடுகிறார்களோ, யாரெல்லாம் தேவ சமூகத்துக்கு தேவனுடைய பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்க நேசத்தால் நிரப்பப்படுவது நிச்சயம். இந்த நிழல் அப்படின்னா சங்கீதம் தொண்ணூத்தொன்னுல ஒரு வசனம் இருக்கு, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அந்த உன்னதமானவருடைய மறைவு, அந்த சர்வ வல்லவருடைய நிழல் தான் என்ன அப்படின்னா ஆதாரம், அடைக்கலம். அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ள வந்த நமக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகும். இந்த நேரத்துல யாரெல்லாம் அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ள இருக்கிறீங்களோ, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய அடைக்கலத்தை, தேவனுடைய ஆதரவை, தேவனுடைய பாதுகாப்பை நான் பேசுகிறேன். உங்களுக்கு ஆதரவாய், உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற தேவன் அவர் யாரு அப்படின்னா, உங்க வலது பக்கத்துல உங்களுக்கு நிழலாய் இருக்கிற தேவன், தமது கரத்தின் நிழலினால் உங்களை மறைக்கிற தேவன். மல்கியாவில் ஒரு வசனம் இருக்கு, அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ள ஆரோக்கியம் இருக்குமா. அப்ப நம்ம தேவ பிரசன்னத்துல அமரும்போது அந்த நிழல், அந்த தேவ பிரசன்னம் நம்மை பாதுகாக்கும். அந்த தேவ பிரசன்னத்துல தான் நமக்கு தேவையான அத்தனை காரியங்களும் இருக்கு. அதுல தான் சுகவாழ்வு இருக்கு, அதுல தான் ஆரோக்கியம் இருக்கு. இப்ப அந்த தேவ பிரச நேசத்தினால நம்ம நிரப்பப்பட்டோம் அப்படின்னா, நம்முடைய நேசர், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்வாரு அப்படின்னா, விருந்து சாலைக்குள்ள நம்மை அழைத்து செல்வார். நம்ம மேல படர்கிற அவருடைய கொடி நேசம் அப்படின்னு அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது. உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். அப்ப விருந்து சாலைக்குள்ள அழைத்து செல்வார் அப்படின்னா அது என்ன விருந்து சாலை? ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமுமுள்ள பதார்த்தங்களும் தெளிந்த திராட்சரசமும் நிறைந்த விருந்தாய் இருக்கும். பிதாவாகிய தேவன் கொல்கதா மலையில கல்வாரி சிலுவையில நமக்காக ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி வைத்தார். அது என்ன விருந்து அப்படின்னா, தன்னுடைய நேசகுமாரனை நமக்காக மரிக்க கொடுத்து அந்த சிலுவையிலிருந்து ஏராளமான நன்மைகளை வெளிப்பட பண்ணினார். அதுலதான் விருந்து, கொழுமையான பதார்த்தங்களினால் நிறைந்த விருந்து அதுதான். அப்ப நேசத்தால் நீங்க நிரம்பும் போது, தேவ பிரசன்னத்துல உட்காரும்போது நேசர் தம்முடைய பிரசன்னத்தினால உங்களை நிரப்புவாரு. நீங்க நேசத்தால் நிரப்பப்படும் போது உங்களை விருந்து சாலைக்கு அழைத்து செல்வார். அந்த விருந்து சாலைக்கு அழைத்து செல்வார் அப்படின்னா அவர் செய்து முடித்த நன்மைகளுக்குள்ள உங்களை நடத்த போறாரு.
சகலமும் ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற நன்மைக்குள்ள நீங்க பிரவேசிக்க போறீங்க. அந்த கல்வாரி சிலுவையில ஊற்றெடுத்த அத்தனை நன்மைகளும் உங்க வாழ்க்கையை நிரப்பும் இயேசுவின் நாமத்தினால. எந்த நன்மையுமே புதுசா உருவாக்கப்பட போறதே இல்லை. எல்லாமே ஆசீர்வாதங்களும் கல்வாரி சிலுவையில இருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டாரு. அந்த அந்த செய்து முடிக்கப்பட்ட வேலை வேலையிலிருந்து உங்களுக்கு தேவையான அத்தனை நன்மைகளுக்குள்ளேயும் கர்த்தர் உங்களை கூட்டிட்டு போக போறார். விருந்து சாலையின் அனுபவங்கள் உங்களுக்கு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்ப இந்த விருந்துனாலே சந்தோஷம்தான், மன மகிழ்ச்சி தான். எவ்வளோ நாளும் சாப்பிடலாம், எப்படினாலும் சாப்பிடலாம். கல்வாரி சிலுவையிலிருந்து வெளிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் அள்ளிக்கிடலாம். அதான் அந்த ரட்சிப்பின் ஊற்று. இந்த நேரத்தில் அந்த ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினால. நேசத்தால் நிரப்பப்படுகிறவர்கள் விருந்து சாலைக்கு செல்வது உறுதி. விருந்து சாலைக்குள் செல்வது உறுதி அப்படின்னா அவர் செய்து முடித்ததிலிருந்து நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறது நிச்சயம். இப்ப இந்த நேசத்தால நிரப்பப்படுறவங்க எந்த நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னா, எனக்கு எல்லாமே அவர்தான் அப்படிங்கிற நிலைமைக்கு வருவாங்க. அவர் இல்லாம என்னால வாழவே முடியாது. தேவ பிரசன்னத்துல உட்காராம என்னால எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், அவரோடு உறவு வைக்கணும். இல்லை அப்படின்னா எனக்கு ஏதோ செய்யுது, எனக்கு மூச்சுடையக்கே சிரமமா இருக்கு, மூச்சு முட்டுறது மாதிரி இருக்கு. இதுதான் அந்த நேசத்தால சோகமடைந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அவர் இல்லாம என்னால வாழ முடியாது. தேவ பிரசனம் இல்லாம என்னால எந்த காரியமும் செய்ய முடியாது. அவரோடு உறவு இல்லாம என்னால எந்த காரியத்தையும் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். ஏசப்பா ஊழியம் செய்த நாட்கள்ல நிறைய அற்புதங்கள், அடையாளங்கள், அவருக்கு நேரமே கிடையாது. ரெஸ்டே இல்லாம ஊழியம் செய்து கொண்டே இருந்தாரு. ஆனா பிதாவோடு ஜெபிப்பதற்கென்று தனிப்பட்ட நேரத்தை வைத்திருந்தார். சீசர்களை எல்லாம் போக சொல்லிக்கிட்டு அவர் தனியே மலையின் மேல் ஜெபிப்பதற்கு ஏறினார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பிதாவாகிய தேவனோடு தனித்து உறவாடின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல நமக்கு ஒரு மாதிரியா இருக்கிறார். அப்ப தேவ சமூகத்துல உட்காராம என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, நான் நேசத்தால் நிறையப்பட்டு நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இன்னைக்கு இந்த நேசத்தால் சோகம் அடைகிறவர்களுக்கு அப்படிங்கிற அப்படிங் சோகம் அடைகிறவர்களுக்கு என்று கர்த்தர் சில விசேஷமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, மொத ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவருடைய வலது கை என்னை அரவணைக்கிறது. எவ்வளவு பெரிய பாதுகாப்பு பாருங்க. கர்த்தருடைய கரத்துக்குள்ள நம்ம இருந்தோம் அப்படின்னா யாரும் அவருடைய கரத்திலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது.
கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள்ல இருந்து நம்மை யாரும் விலக்கவே முடியாது. நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு, அவருடைய வலது கையில தீர்க்காயுசு, இடது கையில செல்வமா. அவருடைய இடது கை நம்மை அற தலையின் நம்முடைய தலைக்கு கீழே இருக்குமா, அவர் நம் அவருடைய வலது கரம் நம்மை அரவணைக்குமா. இந்த நாள்ல நீங்க நேசத்தால் நிரப்பப்பட்டவர்களா இருந்தீங்க அப்படின்னா, நீங்க நேசத்தால் சோகமடைகிறவர்களா இருந்தீங்க அப்படின்னா என்ன நடக்க போகுதுன்னா, நேசர் உங்களை அரவணைக்க போறாரு. தீர்க்க ஆயுசும் செல்வமும் உங்களுக்கு கொடுக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவ பிரசன்னம், நீங்க போகிற இடங்களில் எல்லாம் உங்களை பாதுகாக்கிற தேவ கரம், நீங்க என்ன செய்தாலும் அதை வாய்க்கும்படி செய்கிற தேவனுடைய நாமம், அது என்ன செய்யும் அப்படின்னா உங்களை அரவணைக்கும். ஒரு பெரிய பாதுகாப்புக்குள்ள, ஒரு பெரிய அடைக்கலத்துக்குள்ள நீங்க இருக்கிறீர்கள் இயேசுவின் நாமத்தினால. அதுக்கு அடுத்து என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படிக்கு வெளி மான்கள் மேலும் வெளியின் மறைகளின் மேலும் ஆணையிடுகிறேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என் பிள்ளைங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்க, யாரும் என் பிள்ளைகளுடைய வழியில் வழியில குறுக்கிடாதுங்க, என் பிள்ளை அனுபவிக்க போற நன்மைக்குள்ள யாருமே நீங்க வராதுங்க, அவ நல்ல இளைப்பாறுதல்ல இருக்கட்டும், என் பிள்ளைங்க நல்ல இளைப்பாறுதல்ல, என் பிள்ளைங்க நல்ல ரெஸ்ட்ல இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இந்த நாளில் உங்களை இளைப்பாற பண்ணுகிற நேசர், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிற நேசர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன கர்த்தர். அவர் என்ன செய்வாரு அப்படின்னா, உங்களுக்காக எல்லா நேரமும் அவர் செயல்பட்டு கொண்டே இருக்கிற தேவன். உங்க மேல யாரெல்லாம் எழும்புறார்களோ அவர்களை உங்களுக்கு கீழே மடங்க பண்ணுகிற தேவன். உங்க மேல எழும்புகிறவர்களுக்கு மேல உங்களை உயர்த்துகிற தேவன். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, பறந்து காத்து உங்க மேல ஆதரவாய் இருக்கிற தேவன். உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவன், உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிற தேவன், அவருடைய சமூகத்தை உங்களுக்கு முன்பதாக செல்லும்படி செய்கிற தேவன், உங்க சார்பில் உங்களுக்கு துணையா, உங்களுக்கு பக்கபலமா, எல்லாவற்றிற்கும் ஆதரவாய், அனுகூலமான துணையாய், அனுசரணையாய், ஆதரவாய் உங்களுக்கு இருக்கிற கர்த்தர். உங்க வாழ்க்கையை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதபடி அந்த எல்லா இடை இடைஞ்சல்களையும் எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிற தேவன். இந்த நேரத்தில் நிறைய தடைகளை நான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காண்டாம். அவர் அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில செய்கிற தேவன். அவர் உங்கள் கரங்களை பிடித்திருக்கிற தேவன். உங்கள் வலது கரத்தை பிடித்து நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற தேவ பிரசனம். இந்த நேரத்தில் ஒரு பெரிய இளைப்பாறுதலில் இருந்து மனதில் சமாதானமா, அமைதியா, மகிழ்ச்சியா இருந்து நீங்க உங்க காரியங்களை எல்லாம் பார்ப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, சோக நேசத்தால நீங்க சோகமடைஞ்சீங்க அப்படின்னா, உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறதாம். கீழே உள்ள வசனங்களை அந்த உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் கீழே கீழே நம்ம வாசித்துட்டு போனோம் அப்படின்னா, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறதாம். எல்லா லிமிட்டேஷன்ஸையும் கர்த்தர் உடைக்க போறாரு. இவங்க சத்தம் இதுக்குள்ளதான் கேட்கணும், இவங்க இதை விட்டு வெளியே வரக்கூடாது, இவங்க அமைதியாக தான் இருக்கணும், இவங்க சத்தம் உயரக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பதாக உங்க சத்தத்தை தொனிக்க பண்ண போறாரு. உங்க சத்தம் தேசங்களுக்கு உள்ள கேட்கப்பட போகிறது இயேசுவின் நாமத்தினால. பகைஞருக்கு முன்பதாக உங்க வாய் திறக்கப்பட போகிறது இயேசுவின் நாமத்தினால. எப்படி நீங்க நேசத்தால் நிறையும் போது, அந்த நேசத்தால் சோகமடைந்தவர்களாய் இருக்கிற காரியங்கள்ல நீங்க இருந்து கொண்டு இருக்கும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய சத்தத்தை கர்த்தர் தேசங்களில் தொனிக்க வைக்க போறாரு. அடிமைகளா வாழ்ந்தவங்களை அரசர்களாய் மா உயர்த்தி மகிழ போறாரு. ஒரு வட்டத்துக்குள்ள, ஒரு குறுகின சூழ்நிலைக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க வெளியே வருவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. லூக்கால ஒரு வசனம் இருக்கு, ஒருவரும் எதிர் நிற்கவும் எதிர் பேசவும் முடியாத வாக்கையும் வல்லமையையும் நான் உனக்கு தருவேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இந்த நாள்ல இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒருவேளை நீங்க ஒடுங்கி போய் இருக்கிறீங்களா? நான் எதற்குமே பிரயோஜனம் இல்லை, இதுதான் என் வாழ்க்கை, இப்படிதான் என் வாழ்க்கை போகுமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேவ பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவ பிரசன்னத்துல நீங்க உட்காருங்க, வேதத்தை எடுத்து வாசிங்க, அந்த நேசத்தினால நீங்க நிரம்புங்க. கர்த்தர் என்ன செய்ய போறாரு அப்படின்னா உங்க வாழ்க்கையை அடையாளமாய் அற்புதமாய் மாற்ற போறாரு. நீங்க இருக்கிற இடத்துல பெரிய சாட்சியாய் மாற போறீங்க இயேசுவின் நாமத்தினால. தாவீது சொல்லுவாரு, இஸ்ரவேலிலே நானும் என் பிள்ளைகளும் நாங்க அற்புதங்களாய் அடையாளங்களாய் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு. உங்க பேரை தேவன் உயர்த்தி பெருமைப்படுத்துவாரு. நீங்க தெரியாதவர்களா இருந்தீங்க அப்படின்னா நேசத்தால நிரப்பப்படுகிறவங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைப்பட்டவர்களா இருக்கவே முடியாது. நிச்சயமா நீங்க வெளியே வருவீங்க. உங்க சத்தம் தொனிக்கும், உங்க சத்தம் உயரும். சில சூழ்நிலைகளினால அநேக நேரங்கள்ல வாயை மூடிக்கிட்டே நீங்க இருந்தீங்களா? சரி, நம்ம ஒண்ணுமே பேச முடியாது, இருக்கட்டும், இந்த சூழ்நிலையை அமைதியா கடந்து போயிடுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா?
நிச்சயமா நேசத்தால நீங்க நிறையப்படும் போது உங்க சத்தம் தொனிக்க ஆரம்பிக்கும். அன்னைக்கு அன்னாள் பாடுனா, என்னுடைய வாய் திறந்திருக்கிறது, குழந்தை இல்லை அப்படின்னு அந்த பெனின்னாள் இவளை குத்தி குத்தி காட்டினா இவ சாப்பிடாம அழுதுகிட்டே இருப்பா. ஆனா என்றைக்கு தேவ சமூகத்துல தன் இடு இருதயத்தை ஊற்றினாலோ, என்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல எல்லாவற்றையும் நீங்க பார்த்து கொள்ளுங்க, இனி நான் துக்கமுகமா நான் இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு எப்ப முடிவெடுத்தாலோ, எப்ப கர்த்தர் அவளுக்கு சாமுவேலை கொடுத்தாரோ, அப்ப அவ சொல்றா, ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் அன்னாள் பாடின பாட்டு, என்னுடைய வாய் என் பகைஞருக்கு முன்பதாக திறந்திருக்கிறது. கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர்கிட்ட ஒரு காரியத்தை சொன்னோம் அப்படின்னு அவர் செய்யாம விடமாட்டாரு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் அப்படின்னு சொல்றாரு. சில காரியங்கள் உங்களுக்கு கிடைக்காததுனால, சில காரியங்கள்ல நீங்க குறைவுபட்டு இருக்கிறதுனால உங்க வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? நிச்சயமா நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாரு. நீங்க வெறுமையா இருக்கவே மாட்டீங்க. பல வருட காத்திருப்புக்கு பலன் உண்டாகும். நீங்க நிச்சயமா நீங்க தோற்று போக மாட்டீங்க, நீங்க ஏமாந்து போக மாட்டீங்க. ஏன்னா நீங்க நேசத்தால் நிரப்பப்பட்டவங்க. நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தர போறாரு. அந்த நன்மைகளை பார்க்கிறவர்கள், உங்களுக்கு எதிராய் பேசினவர்கள் தங்களுடைய வாயை பொத்தி கொள்ள போகிறார்கள், தங்களுடைய வாயை மூடிக்கொள்ள போறாங்க. உங்க சத்தம் தொனிக்க போகிறது. எப்படி தெரியுமா? பழி வாங்குகிறதற்கு இல்ல, கர்த்தர் நல்லவர், எனக்கு நன்மை செய்தார் அப்படிங்கிறத சொல்லுவதற்கு உங்களுடைய வாய் திறக்க போகிறது. நம்ம ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா. எங்களுடைய நேசர், எங்களுடைய ஆத்ம நேசர், எங்க இருதயத்தை புரிந்து கொண்டு நாங்க இருக்கிற வண்ணமா எங்களை நேசிக்கிறவர், எங்களை குறைகளோடும் குற்றங்களோடும் ஏற்றுக்கொள்கிறவர். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களுக்கென்று இறங்கி வந்த கிருபாதார பலி, எங்களை மீட்டு கொண்டவர், எங்க மேல நேசக்கொடியை படர வைத்தவர். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா. இந்த விலை மதிக்க முடியாத நேசம் கல்வாரி சிலுவையில வெளிப்பட்ட அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கல்வாரி சிலுவையில வெளிப்பட்ட நன்மைகளுக்குள்ள எங்களை அழைத்து செல்லுகிற எங்களுடைய நேசரே, எங்களுடைய மணவாளரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள்ல இருந்து உங்க சமூகத்துல உட்கார்வதற்கான ஆண்டவரே அந்த கிருபை எங்களுக்கு கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. விரும்பி வாஞ்சையா ஆசையா உங்க சமூகத்துல உட்கார்ந்து வார்த்தையை நாங்க உட்கொண்டு அதை எங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறவர்களா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை பாதுகாக்கிற தேவன், எங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவன், எங்க சத்தத்தை தொனிக்க பண்ணுகிற தேவன். அப்பா, இந்த ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல நான் உங்க பிள்ளைங்க மேல வைக்கிறேன். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறட்டும், பலவீனங்கள் எல்லாம் விலகட்டும், வியாதி படுக்கைகள்ல இருந்து விடுதலைகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால.
சமாதான குறைவுகள் எல்லாம் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. தேவைகள் சந்திக்கப்படுவது மாத்திரம் இல்ல, மீதமும் எடுக்கிற கிருபை கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. வழிகளில் எல்லாம் பாதுகாப்பு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. உங்க இரத்தமும் உங்க நாமமும் உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள, சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ள எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் எங்களையும் நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தெய்வ பிரஸ் பிரசன்னத்திலிருந்து மனதார எல்லாரையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.